Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தம் உங்களை நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 3வது வசனம் எடுத்துக்கோங்க. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து. ஆமீன். என்னவா நம்ம சுவிசேஷத்தை எப்பவுமே நான் சொல்லுவேன், 4 பார்ட் இருக்கு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியில வந்தார். நம்மளோட அக்கிரமங்கள், பாவங்கள், அநியாயங்கள் எல்லாவற்றுக்காகவும் அவர் சுமந்து ரத்தம் சிந்தி சிலுவையில் அறையப்பட்டு அவர் மரித்தார். மீண்டும் நமக்காக 3ஆம் நாளில் உயிரோடு எழுந்தார். பிதாவின் வலது பாரதத்துல பரிந்து பேசிக்கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிறார். மீண்டும் நமக்காக வரப்போகிறார். ஆமீன். இதுதான் பவுல் சொல்றாரு, நான் அடைந்ததும். என்ன அடைந்தாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ அந்த ரட்சிப்பை அடைந்து அந்த சுவிசேஷத்தை சொல்ற அந்த பாக்கியத்தையும் ஸ்லாகியத்தையும் அடைந்து உங்களுக்கு நான் பிரதானமாக ஒப்புவிக்க வருது என்னன்னாக்கா, என்ன நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, ஒரு கட்டளையா ஒரு அட்வைஸா நான் உங்களுக்கு என்ன ஒரு உங்களை நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்குறேன்னாக்க, இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்களின்படி நம்ம எல்லாரோட பாவத்துக்காகவும் தான் அவர் மரித்தார் அப்படிங்கிறது தான் அவர் சொல்றார். ஸோ சுவிசேஷத்துல இது ஒரு பார்ட் இல்லையா? ஸோ இது நாலும் சேர்ந்து தான் சுவிசேஷம் சொல்லணும். ஸோ இந்த மரித்தாருங்கிறது எதுக்காகனா, அவர் அக்கிரமம் செஞ்சதுனாலயோ பாவம் செஞ்சதுனாலயோ இல்லை, நம்ம எல்லாரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தவிர இந்த பூமியில பிறந்த அத்தனை மனிதர்களும் என்னவா, மனுக்குலம் பாவத்தினால் நிரம்பினது, பாவம் செஞ்சது, பாவத்துலதான் பிறந்தது. ஸோ நம்ம பாவிகளா இருந்தோம் இல்லையா, நம்மளை ரட்சிக்கிறதுக்காக பாவத்தின் சம்பளம் மரணம், நம்ம நரகத்துக்கு போயிடாதபடிக்கு நித்திய ஜீவன் அடையும்படி இந்த பூமியில சாட்சியாக வாழும்படி இந்த சுவிசேஷத்தை நம்ம தெரிந்து கொண்டோம், நம்ம பெற்றுக்கொண்டோம் இல்லையா? இது நம்ம மேல் விழுந்த கடமை. என்ன கடமை? நம்ம பெற்றுக்கொண்டதை மற்றவங்களுக்கும் சொல்லணும், அந்த தேவனுடைய ரட்சிப்பை அவங்களும் பெற்றுக்கொள்ளணும்னு. ஸோ இந்த கடமையை இது வாஞ்சையோட, ஹார்ட் டிசைர் ஃபார் காஸ்பல் இல்லையா, உங்களோட அந்த இருதயம் வந்து சுவிசேஷத்தை சொல்றது வாஞ்சியோட இருக்கும். உங்க இருதயம் வாஞ்சிக்கணும், தாகத்தோட இருக்கணும். ஸோ இதை நீங்க சொல்லணுங்கிறதா பவுலப்போஸ்தலன் என்ன சொல்றாரு, இது பிரதான கட்டளையா கொடுக்குறாரு. ஆமீன். கட்டளைங்கிறத விட என்ன சொல்றது, அவர் சொல்றது ஒப்புவிக்கிறது என்னன்னாக்கா, நான் உங்களை நம்பி உங்ககிட்ட கொடுக்கறேன். அவர் கட்டளைங்கிற அந்த இடத்துல சொல்றத ஒப்புவிக்கிறேன். நான் உங்ககிட்ட ஒப்புவித்தது என்னென்ன, பிரதானமாக ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்டா நான் உங்ககிட்ட கொடுக்குற ஒரு முக்கியமான ஒரு மிஷன் என்னன்னாக்கா, இந்த சுவிசேஷத்தை நீங்க சொல்லணும் அப்படின்னு. ஆமீன். ஸோ சுவிசேஷம்னா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுன்றதோட அந்த சுவிசேஷத்துல அந்த பாக்கியத்தை நம்ம அடையணும், மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இன்றைய தினத்துல ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை உம்மை அறியாதவர்கள், உம்மை புரியாதவர்கள், உம்மை ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு பின்மாற்றத்தில் போனவர்கள் யாராக இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொருத்தரோட பாவத்துக்காகவும் சாபத்துக்காகவும் ஆண்டவரே எல்லாரோட பாவத்தையும் மன்னிக்கும் பொருட்டாக, ஏற்றுக்கொள்ளும் பொருட்டாக இந்த பூமியில் வந்தீர் ஆண்டவரே.
மரித்தீர் தகப்பனே, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் ராஜா. அதே நேரத்தில் பிதாவின் வலது பாசனில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற ராஜா, மீண்டும் நீர் வரப்போகிறீர் ராஜா. இந்த சுவிசேஷத்தை ஆண்டவரே எங்கள் மேல் வந்த கடமை, இதை நாங்கள் பெற்றுக்கொண்டோமே ஆண்டவரே. இந்த காஸ்பல், இந்த குட் நியூஸை நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்ல ஆண்டவரே உம்முடைய வருகை சமீபமா இருக்கு ராஜா. நீர் வரும் முன் ஆண்டவரே இந்த பூமி முழுவதும் உம்முடைய சுவிசேஷத்தை ஆண்டவரே என்ற வரைகள் எல்லோரும் கொண்டு செல்ல எல்லாரிடத்திலையும் அது நிரம்பி கேட்கப்படும் என்று சொன்னீரே. அது ஆண்டவரே கொண்டு செல்லத்தக்க ஒவ்வொருத்தருக்குள்ள ஆண்டவரே அந்த சுவிசேஷத்தின் பாரத்தை போடுவீராக. அந்த இருதயத்துல அந்த டிசைர் ஃபார் காஸ்பல் போடுவீராக ராஜா. ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்குள்ள அந்த வாஞ்சியை தருவீராக. உமது நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். சுவிசேஷம் நம்ம எல்லார் மேல விழுந்த கடமை, நம்ம பெற்றுக்கொண்டிருக்கோம். மற்றவங்களுக்கும் அதை நம்ம சொல்ல வேண்டியது நம்ம மேல் விழுந்த கடமை. ஆமேன். God bless you.